ஜனாதிபதி அவர்களுடைய இந்த வழிகாட்டலோடு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினை நாம் அனைவரும்
மக்களுக்கு கடைசி சந்தர்ப்பம் என்று சந்தர்ப்பம் கிடையாது.
සභාපතිවරයා, ඒ වගේම ගෝත්සිරි ආයතනයේ සභාපතිවරයා, ආයෝජන මණ්ඩලයේ සභාපතිවරයා,
மக்களுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு தேசமாக ஒரு நாடாக எழுந்து நிற்பதற்கு வாய்ப்பு இன்று கிடைத்துள்ளதாக நாம் நினைக்கின்றோம்.
ගෑස් සමාගමේ සභාපතිවරයා,
ஏற்றி வைக்கப்படுகின்றது.
මෙරට ගොඩනැගීමට එවැනි නවුම් අත්දැකීම්.
ஒருவருக்கொருவர் அவநம்பிக்கையும் குரோதத்தையும் வெறுப்பையும் வளர்க்கும் ஆட்சியை செய்துள்ளோம். உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். ஒரு புதிய ஆண்டின் முதலாவது புதிய நாளில் வந்து உங்களை எல்லாரையும் சந்திக்கின்றேன். அனைவருக்குமே இனிய வணக்கங்கள். அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனெண்டா புத்தாண்டுண்டா எங்களுக்கு இப்போ சித்திரை புத்தாண்டு ஒன்று இருக்குது. அது எங்களோட Tamil சிங்கள புத்தாண்டு. இது பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு. உலகம் பூராகவே இன்றைய தினம்தான் அந்த ஆண்டின் அடிப்படையில் வாங்கிக்க இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய முதலாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்துட்டுது. ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல்லது அதுக்கு முற்பட்ட வருடங்கள் எல்லாத்தையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த கசப்பான சம்பவங்கள் அது இதில் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு புதிய ஆண்டில் வந்து புத்துணர்ச்சியோட புதுசாக வந்து நாங்கள் உள்நுழைகிறோம், உள் நுழைஞ்சிருக்கிறோம். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. இந்த ஆண்டு எல்லாருக்குமே ஒரு சுபீட்சமான நல்ல ஆண்டாக அமையணும் என எல்லாருக்கும் பொதுவான அந்த ஆண்டவனை வந்து நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்களும் எல்லாரும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியோடைய ஒப்பிட்டு பார்க்கல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை நாங்கள் உணர்வோம் என்ற அந்த ரீதியில் வந்து இப்போ போய்கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது. ஏனென்றால் இன்றைய தினம் காலையிலே இந்த ஆண்டினுடைய முதலாவது நாள் காலையிலே பார்த்தீங்கன்னா கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. Anura திசாநாயக்க ஜனாதிபதி, இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி Anura திசாநாயக்க அவர்கள் வந்து தேர்தல் காலத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த திட்டமானது, அது தேர்தல் கொள்கைகளுக்குள்ள அடங்கியிருந்தது என்று நான் நினைக்கின்றேன். ஸ்ரீலங்கா கிளீன் ஸ்ரீலங்கா, சுத்தமான இலங்கை என்ற அந்த திட்டம் வந்து இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வந்து கொழும்புல ஜனாதிபதி செயலகத்தில் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகளும் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தன. அது தொடர்பாக அந்த என்ன இடம்பெற்றது, ஜனாதிபதி ஆற்றிய உரை என்பது தொடர்பாக தொடர்ந்து வர காணொலியில் பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றது இலங்கையை பொறுத்தவரையில் நான் நினைக்கின்றேன். இனி இனி போய்க்கெல்லாம் தெரியும் என்னென்ன மாதிரியான மாற்றமா இல்லாட்டி அது ஏமாற்றமான்றது வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள தானே, நாங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா போய் கொண்டு கேட்கல. ஆனால் பல பல மாற்றங்கள் அரசியல் ரீதியில் நாங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல பாதையில் போய்கொண்டு நல்ல விதமாக நடந்த எல்லாமே நல்ல மாற்றங்கள். சரி, நாங்கள் அதை விட்டுட்டு இன்றைய தினம் என்ன நடந்தது இந்த ஜனாதிபதி செயலகத்தில், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்றால் என்ன, அதில் என்னென்னலாம் செய்ய போயினோம், இனி இனி என்னென்ன அதனூடாக என்னென்ன நடைபெறப் போகின்றது, மக்களுக்கு அதனூடாக என்ன பயனடைய போகிறார்கள் என்பது தொடர்பாக வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதோட இன்றைய தினம் அந்த இடம்பெற்ற அந்த காட்சிகள் என்ன என்பதை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். உலகமெங்கும் இருக்கின்ற மக்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக மலர்ந்திருக்கின்றது. ஆனால் இளைஞர்களாகிய எமக்கு மலர்ந்திருக்கின்ற இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது மிகவும் விசேடமானது.
இந்த மலர்ந்த புதிய ஆண்டானது புதிய எதிர்பார்ப்புகளோடு புதிய ஒரு நாட்டினை நோக்கிய வளமான அபிமானம் நிறைந்த ஒரு நாட்டினை நோக்கிய மாபெரும் பயணத்திற்கான முதல் படியே இன்று இந்த புதிய ஆண்டில் புதிய நாளில் நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். மக்களாகிய எம் அனைவருக்கும் பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் இந்த அத்தனை எதிர்பார்ப்புகளும் நிறைவேறுவதற்கு அபிமானமும் வளமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு நாடு அவசியம். அப்படிப்பட்ட ஒரு நாட்டினை கட்டி எழுப்புவதற்கு இனம், மதம், மொழி என இந்த அத்தனை பேதங்களையும் தள்ளி வைத்துவிட்டு ஒரே நாடு, ஒரே முன்னேற்றம், ஒரே எதிர்பார்ப்பு என்ற ஒரே குறிக்கோளோடு நேர்மையோடு நாம் அனைவரும் கூட்டு முயற்சியோடு செயற்படுவதற்கான ஒரு முதல் ஆரம்பமே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா. இந்த தேசிய செயற்திட்டத்தின் மூலமாக நாம் எதிர்பார்ப்பது சமூக சுற்றாடல் நெறிமுறை விழிப்புணர்வின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்துவதற்கான இலக்குகளை அடைவதற்கான இன்னும் ஒரு மாபெரும் பயணமே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி அவர்களுடைய இந்த வழிகாட்டலோடு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினை நாம் அனைவரும் இலங்கையர்களாக ஒன்றாக இணைந்து வெற்றி பெற செய்வோம். எமது நாட்டின் கௌரவ ஜனாதிபதி அவர்களின் திருக்கரங்களின் ஊடாக எமது நாட்டின் தேசிய கொடியானது இப்பொழுது ஏற்றி வைக்கப்படுகின்றது.
Sri Lanka Mata, Sri Lanka, Namo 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 Mata. Sundara Siri Parini Surati Ati Shobhamana Lanka. Vana Dhanaya Neka Mal Palaturu Kiri Jaya Bhoomiya Ramya.
வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டி எழுப்புகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமானது இப்பொழுது மக்கள் மத்தியில் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றது. ஆம், இன்றிலிருந்து கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக இந்த வேலை திட்டத்தின் அனைத்து விதமான செயற்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் எமது நாட்டின் மக்களாகிய நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. W W W dot clean Sri Lanka dot G O V dot L K என்ற இந்த இணையதள முகவரிக்கு பிரவேசிப்பதன் மூலமாக மும்மொழிகளில் உங்களுக்கான இந்த கிளீன் ஸ்ரீலங்காவின் வேலை திட்டத்தின் அனைத்து விதமான விவரங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
சமய பெரியார்களே, கார்டினல் அவர்களே, குருக்கள் அவர்களே, மௌலவிமார்களே,
කාදිනල්තුමන්ගෙන්, කුරුක්කල්තුමන්ගෙන්, මව්ලවිතුමන්ගෙන් අවසරයි.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுது அது ஒரு புதிய ஆண்டின் தொடக்கம் மற்றும் ஒரு புதிய ஆண்டின் விடியலை குறிக்கிறது என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ඒ වගේම අපේ ආර්ථිකය අපි දන්නවා පසුගිය වසර කිහිපයක් பொருளாதாரம் ඉතාමත් බංකොලොත් අඩියකට අපේ ආර්ථිකය කඩා වැටී තිබුණා.
ஆனால் பல தசாப்தங்களாக எமது நாட்டில் இவ்வாறான வருடங்கள் இருந்தும் நல்ல விடயங்களுக்காக எம்மை புதுப்பித்துக் கொள்வதில் நாம் வெற்றி பெற்றுள்ளோமா என்ற கேள்வி நாம் எதிர்நோக்குகின்றோம்.
ආර්ථිකයේ මතු පිට තලයේ යම් ස්ථාවර භාවයක් අපි தன்மை நாங்கள் தற்போது පසුගිය වසරේ අවසන් භාගයේදී නිල වශයෙන් අපට බංකොලොත් භාවයෙන් මිදෙන්න හැකියාව ඒ සඳහා මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා ඇතුළු නිලධාරීන්, මහ බැංකුවේ අධිපතිතුමා ඇතුළු නිලධාරීන්,
வருடாவருடம் நல்ல விஷயங்களுக்காக புதுப்பித்துக் கொண்டு முன்னேறி சென்றோமா அல்லது கெட்ட விஷயங்களுக்காக புதுப்பித்துக் கொண்டு கடந்த காலத்திற்கு சென்றோமா என்ற கேள்வியை நாம் எதிர்கொண்டுள்ளோம்.
மத்திய வங்கி ஆளுநர் உட்பட
මහ අධිකාරීන් විශාල වෙහෙසක්
எனவே இந்த புத்தாண்டில் நமது நாட்டை மாற்றியமைக்க உறுதியான
பாரிய
විශාල කාර්යයක් ඉටු කරනු ලැබුවා.
உறுதியுடன் இருக்கின்றோம். அந்த சவாலும் பொறுப்பும் எங்களிடம் உள்ளது.
මම හිතනවා ආර්ථිකයේ මතු පිට තලයේ යම් ස්ථාවරත්වයක් නිර්මාණය.
அதை நிறைவேற்றும் வகையில் நானும் எனது அமைச்சரவை, பிரதி அமைச்சர்கள் உட்பட முழு அரசியல் அதிகாரமும் அதற்காக நின்று அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றேன்.
හැබැයි මේ වසරේ ප්‍රමාණවත් නෑ. අපේ ආර්ථික දේහයේ ඇති වී තිබෙන ගැටලු සෙවීම සඳහා අවශ්‍ය වන ආර්ථික න්‍යාය පත්‍රය මේ නව වසරේ අපි ක්‍රියාත්මක කරනවා.
புதிய அரசியல் கலாச்சாரத்தின் ஆரம்பத்துடன் இந்த வருடம் எமது நாட்டில் உதிக்கின்றது. இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான அடித்தளத்தை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ඒ වගේම அதே போன்று අපි රට විවිධ අවස්ථාවල විවිධ වර්ගයේ ආරක්ෂක තර්ජනයන්ට මුහුණ දුන්න රටක්.
அரசியல் கலாச்சாரம், வீண் விரயம், குடும்பவாதம், மக்களுக்கு எதிரான எல்லையற்ற அதிகார பிரயோகம், மக்களுக்கு மேலான அரசியல்வாதியை உருவாக்குதல் இவை அனைத்தும் ஒழிக்கப்பட்டு மக்களின் தேவைக்கேற்ப சவால்களை வென்று புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பித்துள்ளோம்.
නමුත් අපි තාමත් සතුටින් සහ ස්ථාවරව කියන්න පුළුවන් අපේ රටේ ආරක්ෂාව සහ වෘද්ධිය තහවුරු කරන්න අපි සමත් වෙනවා.
இந்த புதிய ஆண்டு நமது பொருளாதாரம் கடந்த சில ஆண்டுகளில் நமது பொருளாதாரம் மிகவும் திவாலான நிலைக்கு சரிந்துள்ளது என்பதை நாம் அறிவோம்.
විශේෂයෙන්ම ඔබට මතක ඇති පසුගිය අවුරුද්දේ ආර්ථිකය කේන්ද්‍ර කරගෙන ප්‍රහාරයක් පිළිබඳව තොරතුරු වාර්තා වුණා.
பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மட்டத்தில் சில ஸ்திரத்தன்மையை உருவாக்கியுள்ளோம்.
අපේ පොලිසිය, නීති සේවාවන්, අපේ හමුදාව ඉතාම සක්‍රිය වැඩ කොටසක් රටේ ආරක්ෂාව පිළිබඳව ස්ථාවරයේ විශ්වාසය තහවුරු කරන්න.
கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் நாங்கள் அதிகாரபூர்வமாக திவால் நிலையிலிருந்து வெளியேற முடிந்தது. அதற்காக நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கி ஆளுநர், அரசியல் அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பெரும் பணியை செய்துள்ளனர். பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மட்டத்தில் நாம் சில ஸ்திரத்தன்மையை உருவாக்கியுள்ளோம் என்று நினைக்கின்றேன்.
ඒ වගේම අපි ක්‍රමානුකූලව නීතියේ විධානයේ ආධිපත්‍යය යලි
ஆனால் இந்த ஆண்டு அது போதாது.
எமது பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண தேவையான பொருளாதார நிகழ்ச்சி நிரலை இந்த புத்தாண்டில் நடைமுறைப்படுத்த தயாராக உள்ளோம்.
අපේ රට තුළ ස්ථාපිත කිරීම සඳහා අපි ශක්තිමත්ව වැඩ ආරම්භ කරලා. අපේ රටේ දීර්ඝ කාලයක් නීතිය විධානයේ ආධිපත්‍ය අසලකා කාරණා බවට
மேலும் நமது நாடு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சந்தித்த நாடு.
විශේෂයෙන්ම අපරාධකරුවන් නීතිය උඩින් ඉන්නේ.
ஆனால் நமது நாட்டின் பாதுகாப்பை மிக சிறப்பாக உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியாகவும் உறுதியாகவும் கூறலாம்.
දූෂිතයන් නීතියට වඩා උඩින් ඉන්නේ. දේශපාලන අධිකාරිය තමන්ට අවශ්‍ය හිත
குறிப்பாக கடந்த வருடம் அருகம்பையை மையமாக வைத்து தாக்குதல் நடத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகது உங்களுக்கு நினைவிருக்கலாம்.
නීතිය උල්ලංඝනය කරනවා.
நமது காவல்துறை, நமது உளவுத்துறை, நமது முப்படைகள் மிகவும் சுறுசுறுப்பான பணியை செய்து நாட்டின் பாதுகாப்பில் நம்பிக்கையை நிலைநாட்ட முடிந்தது.
කඩනවා. අපේ රටේ හිටපු ජනාධිපතිවරු අවස්ථා ගණනාවක මධ්‍යස්ථාධිකරණයේදී
மேலும் நமது நாட்டில் மேலும் நமது நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை படிப்படியாக மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு வலுவாக செயற்பட தொடங்கியுள்ளோம்.
තීන්දුව ලබා දී තිබෙනවා ව්‍යවස්ථාව කඩා
நம் நாட்டில் நீண்ட காலமாக சட்டத்தில் ஆட்சி என்பது புறக்கணிக்கப்பட்ட விஷயமாக மாறிவிட்டது.
රටේ ඉහළම ව්‍යවස්ථාව කඩා රාජ්‍යයේ නීති විධානයේ ආධිපත්‍ය වෙන
குறிப்பாக குற்றவாளிகள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், ஊழல்வாதிகள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், அரசியல் அதிகாரிகள் சட்டத்தை மீறுகிறார்கள் மற்றும் அரசியலமைப்பை அவர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு மாற்றுகிறார்கள்.
නිසා අපි මේ නීති විධානයේ ආධිපත්‍ය යලි තහවුරු කිරීම සඳහා විශාල ඒ වගේම අපි දන්නවා අපේ රටේ රාජ්‍ය ගෘහය, දේශපාලන ව්‍යුහය, මුළු සමාජයත් විශාල අල්ලස, දූෂණය, වංචාව, නාස්තිය පැතිරී තිබෙනවා.
நமது நாட்டில் முன்னாள் ஜனாதிபதிகள் அரசியல் சாசன விதிகளை பல சந்தர்ப்பங்களில் மீறியுள்ளதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நாட்டில் மிக உயர்ந்த குடிமகன் அரசியலமைப்பை மீறும் ஒரு மாநிலத்தில் சட்டம் எவ்வாறு ஒழுங்காக இயங்கும் என்று நான் உங்களிடம் கேட்கின்றேன்.
ඒ අපේ රටේ මුළු රාජ්‍ය පුරාම පිළිකාවක් වගේ පැතිරලා තිබෙනවා.
எனவே இந்த சட்டத்தின் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்ட நாங்கள் கடுமையாக உழைத்து வருகின்றோம். மேலும் லஞ்சம், ஊழல், மோசடி, வீண்விரயம் ஆகியவை நமது நாட்டின் அரசு அமைப்பிலும் அரசியல் அமைப்பிலும் ஒட்டுமொத்த சமூகத்திலும் பரவலாக இருப்பதை நாம் அறிவோம்.
අපිට විශාල වෙහෙසක් දැරිය යුතු තිබෙනවා මේ දූෂණය, වංචාව නතර කරන්න. මම හිතනවා එහිදී අපේ රටේ නීතිපති දෙපාර්තමේන්තුවට විශේෂ කාර්යභාරයක් තිබෙනවා.
இது ஒரு புற்றுநோயாக நம் நாடு முழுவதும் பரவியுள்ளது. இந்த ஊழலையும் மோசடியையும் தடுக்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும்.
මම හිතනවා නීතිපති දෙපාර්තමේන්තුව
சட்டமா அதிபர் திணைக்களம் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பாத்திரத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு தேவையான ஆதரவை வழங்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ඒ සඳහා තමන්ට පැවරී තිබෙන කාර්යභාරය නිසි පරිදි ඉටු කිරීම සඳහා අවශ්‍ය වෙන සහාය ලබා දෙන්නේ. ඒ වගේම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව, අධිකරණ පද්ධතියට යලි අපේ රට දූෂණයෙන් වංචාවෙන් තොර රාජ්‍යයක් බවට පත් කිරීමේ ප්‍රධාන නියම කාර්යභාරයක් තිබෙනවා.
மேலும் நமது நாட்டை ஊழலற்ற நாட்டாக மாற்றுவதற்கு குற்றப்புலனாய்வுத்துறையும் நீதித்துறையும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதற்கு அவர்கள் உறுதியாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. ஏனெனில் இந்த ஊழல் மோசடிகளை தடுத்து நிறுத்துவதற்கு அரசியல் அதிகாரம் கொண்ட நாமே முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும்.
ඔවුන් ඒ සඳහා කැප වී කටයුතු කරනවා.
ஆனால் சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சரியாக புரிந்து கொண்டு மாற்றத்திற்கு பங்களிக்க விடாவிட்டால் அரசியல் அதிகாரத்தின் உதாரணமும் தலையீடும் மட்டும் போதாது.
මොකද දේශපාලන අධිකාරිය අපි ආදර්ශ ක්‍රියාමාර්ග දූෂණය නතර කරන්න අපි ආදර්ශ
எனவே சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் எங்களுக்கு தேவையான ஆதரவு தேவை என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
අධිකාරිය ආදර්ශ සහ
ஏனெனில் எந்த ஒரு வலுவான கட்டிடம் கட்ட, எந்த ஒரு வலுவான திட்டம் தொடங்க மிகவும் வலுவான அடித்தளம் தேவை.
ඒක අවශ්‍යයි රාජ්‍ය ආයතනයන් තමන්ට පැවරී තිබෙන වගකීම් නිසි පරිදි තේරුම් අරගෙන නිසි පරිදි තේරුම් අරගෙන ඒ වෙනස් කිරීම සඳහා දායකත්වය සහාය ලබා දෙන්නේ නැත්නම් ඒ නිසා මා ඒ අදාළ ආයතනයන්ට ඉල්ලා සිටින අයස ඒ අවශ්‍ය සහාය අපට අවශ්‍යයි.
நமது தேசம் அடித்தளத்தை இழந்த நாடு. எனவே எங்களது ஆரம்ப அணுகுமுறையை குறிப்பிடத்தக்க அளவிற்கு வெற்றிகரமாக முடித்துள்ளோம். அரசியல் அதிகாரம், அரச இயந்திரம், சட்டத்தின் ஆட்சி, அரசியல் அமைப்பை மதித்து பாதுகாப்புடன் மோசடி, ஊழல், லஞ்ச ஒழிப்பு இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல இந்த அடித்தளம் தேவை.
මොකද
இந்த அடித்தளத்தை மிக வேகமாக திட்டமிட்டு உருவாக்கி வருகின்றோம்.
ඕනෑම ශක්තිමත් ගොඩනැගිල්ලක් ගොඩනගන්න
அந்த அடித்தளத்தின் மீது கட்டப்பட்ட மாபெரும் பொருளாதாரத்தின் பலன்கள் நமது குடிமக்களுக்கு பாய வேண்டும்.
ඕනෑම ශක්තිමත් ව්‍යාපෘතියක් ආරම්භ කරන්න ඉතාමත් ශක්තිමත් පදනමක් අවශ්‍යයි, අත්තිවාරමක්.
அதனால் தான் நாங்கள் எங்கள் மாநிலத்தை வழிநடத்துகின்றோம்.
எங்கள் அரசாங்கம் நாங்கள் மூன்று முக்கிய திட்டங்கள் மற்றும் மூன்று முக்கிய நோக்கங்களில் கவனம் செலுத்துகின்றோம்.
අපේ ජාතිය, අපේ රට අත්තිවාරම අහිමි වූ රටක්.
நமது நாட்டையும் அதன் குடிமக்களையும் காப்பாற்றுவதே முக்கிய குறிக்கோள் ஒன்றாகும்.
පදනම් අහිමි වූ රටක්. ඒ නිසා අපේ මූලික ප්‍රවේශය අපි සැලකිය යුතු ප්‍රමාණය සාර්ථක නිමා කරමින් තිබෙනවා.
கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பொருளாதாரத்தின் பலன்களை கொண்டு செல்வதற்கு தேவையான பொருளாதார சீர்திருத்தங்களை செய்து, பொருளாதாரம் ஒரு சிறிய குழுவில் குவிந்திருப்பது ஒரு சமூகத்திற்கு ஒருபோதும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தாது.
මේ රට යලි மீண்டும் ප්‍රතිස්ථාපනය කිරීම සඳහා අවශ්‍ය වෙන අත්තිවාරම පදනම අපි සකස් කරනවා.
பொருளாதாரம் ஒரு சிறிய குழுவில் குவிந்திருப்பது நாட்டிலுள்ள மக்களிடம் உறுதியற்ற தன்மையை உருவாக்குகின்றது.
දේශපාලන අධිකාරිය, රාජ්‍ය යාන්ත්‍රණය, නීති විධාන ආධිපත්‍යය, එවැගේම ව්‍යවස්ථාවට ගරු කිරීම සහ ආරක්ෂා කිරීම, එවැගේම වංචාව දූෂණය අල්ලස පිටු දැකීම,
எனவே பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த பொருளாதாரத்தின் பலன்கள் கிராமப்புற மக்களுக்கு பாய வேண்டும். எனவே எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை எமது நாட்டின் வறுமையை ஒழிப்பதை இலக்காக கொண்ட பொருளாதார வேலைத்திட்டத்தின் ஆரம்பமாக மாற்ற நாம் தயாராக உள்ளோம்.
මේ අත්තිවාරම අපට අවශ්‍යයි මේ රට ඉදිරියට ගෙන යන්න. අපි ඉතාමත් වේගයෙන් සැලසුම් සහගතව අපේ අත්තිවාරම ගොඩනගනවා.
இந்த நாட்டை டிஜிட்டல் மயமாக்க நமது இரண்டாவது இலக்கு செயல்திறன் விரயத்தை குறைத்தல், மோசடி மற்றும் ஊழலை குறைத்தல், குடிமக்கள் அரசுக்கும் தங்களுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்திக் கொள்வதற்கு டிஜிட்டல் மயமாக்கம் தேவைப்படுகின்றது.
හැබැයි පුරවැසියන්ට ඒ ගොඩනගෙන ගොඩනගා තිබෙන අත්තිවාරම මත ගොඩනගෙන මහා ආර්ථිකයේ ප්‍රතිලාභ පුරවැසියන්ට ගලා යා යුතුයි.
அது இந்த டிஜிட்டல் மயமாற்றம் அடித்தளத்தை நாங்கள் உருவாக்குகின்றோம்.
ඒ නිසා අපි අපේ රාජ්‍යය, අපේ ආණ්ඩුවේ අපි ප්‍රධාන ව්‍යාපෘති තුනක්, ප්‍රධාන අරමුණු තුනක් කේන්ද්‍රීගත කරමින් ඒ ප්‍රධාන එක් අරමුණක් තමයි
எங்களின் அடுத்த முக்கிய பணி தூய்மையான இலங்கை திட்டமாகும். இது பொதுவாக சுற்றுச்சூழல் அமைப்பை சுத்தப்படுத்துவது மட்டுமல்ல, நமது நாட்டின் இந்த முழு சிதிலமடைந்த சிதைந்த சமூக கட்டமைப்பையும் ஆதரவற்ற தன்மையையும் மீட்டெடுக்க அனைத்து துறைகளிலும் செய்யப்படும் தூய்மையாக்கலை காண்பதே எமது நோக்கமாகும்.
දුප්පත් භාවයෙන් අපේ රටත් අපේ රටේ පුරවැසියනුත් මුදවා ගැනීම. ආර්ථිකය ගමේ ජනතාව දක්වා පටන් ගන්න.
நான் சில விடயங்களை எடுத்துக் கூறுகின்றேன்.
පළමු කොටම තමන්ට තමන්ගේ ජීවිතය පිළිබඳ වටිනාකමක්
அது எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். குறிப்பாக நமது நாடு மிக அழகான சுற்றுச்சூழல் கட்டமைப்பை கொண்டுள்ளது.
මම හිතනවා අපේ රටේ බොහෝ පුරවැසියන්ට තමන්ට තමන්ගේ ජීවිතය පිළිබඳව
நமது நாடு மிக முக்கியமான அமைவிடத்தை கொண்டுள்ளது. அது மிக உயர்வான முக்கியத்துவமாகும். எந்த ஒரு வெளிநாட்டவரை சந்தித்தாலும் உங்களுக்கு அழகான இலங்கை இருக்கிறது என்றே கூறுவார்.
ඇයි මම මෙහෙම ගිය වසරේ
ஆனால் இந்த இலங்கையில் இன்று என்ன நடந்துள்ளது?
ජල ජලය ගිලීම නිසා
சிறந்ததொரு சுற்றுச்சூழல் கட்டமைப்பு உள்ள நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யானை மனித மோதலால் நூற்று எண்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
පන්සිය අනූපහක් මිය ගොස් තිබෙනවා. එක්ක මුහුදේ, එක්ක ජලාශ, එක්ක ලිඳක, එක්ක පොකුණක මිනිසුන් පන්සිය අනූපහක්
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நானூற்றி எண்பத்தி நான்கு யானைகள் மனிதர்களால் கொல்லப்பட்டுள்ளன. சிறந்த அழகிகளுடன் கூடிய சுற்றுச்சூழல் கட்டமைப்பு இருந்தாலும் வருடத்திற்கு நானூற்றி எண்பத்தி நான்கு யானைகள் இறக்கும் நாடாக இலங்கை காணப்படுகின்றது.
ජලය ගිලීම නිසා මිය ගොස් තිබෙනවා. ඒ කියන්නේ මොකද්ද? පුරවැසියන්ට තමන්ගේ ජීවිතය පිළිබඳ පළමු වටිනාකම නිර්මාණය විය යුතුයි.
யானைகளினால் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
වාහන අනතුරු වලින්
அதேபோல் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பெருமளவானோர் இடம்பெறுகின்றனர்.
ගිය වසරේ දෙදාස් තුන්සිය විසි එකක් වාහන අනතුරු වලින් මිය ගොස් තිබෙනවා.
உயிரிழப்பு, பெரும் பொருளாதார இழப்புகள் ஏற்படுகின்றன. எனவே சுற்றுச்சூழல் கட்டமைப்பை மீளமைப்பதை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மிக முக்கியமான அங்கமாக கருத வேண்டும்.
ආසන්න වශයෙන් ගත්තොත් දවසකට හත් දෙනෙක් වාහන අනතුරු නිසා මිය යන රටක් නිර්මාණය වෙනවා. ඒ කියන්නේ මොකද්ද?
நமது நாட்டுக்கும் நாட்டின் பிரஜைகளுக்கும் புதிய மதிப்புகள் மற்றும் புதிய நெறிமுறைகள் அவசியப்படுகின்றன.
තමන්ගේ ජීවිතය පිළිබඳ වටිනාකම පිළිබඳ අදහස් ඇති සමාජය,
மிக தவறான விடயங்களை நாம் மதிப்பாக புரிந்து கொண்டுள்ளோம்.
අනෙකාගේ ජීවිතය පිළිබඳව සහකම්පනයක් නැති සමාජය,
இன்று இந்த சமுதாயத்துக்குள் ஒரு புதிய மதிப்பு கட்டமைப்பொன்று உருவாக்கப்பட வேண்டும்.
අනෙකා ගැන කල්පනා කරන්නේ නැති සමාජයක් නිර්මාණය වී තිබෙනවා.
இதனை எங்கிருந்து ஆரம்பிப்பது?
ඒ නිසා මේ සමාජය යලි සුවපත් කළ යුතුයි.
முதலில் நமது வாழ்க்கை பற்றி நமது மதிப்பு அவசியமாகிறது.
මේ සමාජයට නව හර පද්ධතියක්, නව වටිනාකම් පද්ධතියක් ඇතුල් කළ යුතුයි.
நான் நினைக்கும் வகையில் எமது நாட்டில் பெரும்பாலான பிரஜைகளுக்கு நமது வாழ்க்கை தொடர்பில் மதிப்பு கிடையாது.
අපේ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන ඇතුලේ මේ සමාජයට නව වටිනාකම්, නව හර පද්ධතියක් අපි ඇතුල් කරනවා.
ஏன் அவ்வாறு சொல்லுகிறேன்? கடந்த வருடத்தில் ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் கடலில் அல்லது நீர்த்தேக்கங்களில் அல்லது கிணற்றில் அல்லது குளத்தில் விழுந்து இறந்துள்ளனர்.
වාහන අනතුරු අවම කර යුතුයි.
நீரில் மூழ்கி ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் இறந்துள்ளனர் என்பதிலிருந்து என்ன தெரிகின்றது?
ඒ සඳහා මා පළමු කොටම නීතිය කෙරෙහි නෙවෙයි විශ්වාසය තබන්නේ.
இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தொரு பேர் விபத்துக்களினால் இறந்துள்ளனர்.
පුරවැසියන්ගේ දායකත්වය, මැදිහත් වීම ඒ සඳහා අවශ්‍යයි.
நாளொன்றுக்கு ஏழு பேர் வாகன விபத்துக்களால் இறக்கும் நாடு இலங்கையாக உருவாக்கியுள்ளது.
ඔවුන් මෙසේ නොකරන්නේ නම් අපි නීති ක්‍රියාත්මක කරනවා.
அதனால் வாழ்வின் மதிப்புகளை பற்றி அறியாத சமுதாயம், பிறர் வாழ்வு குறித்து அக்கறை இல்லாத சமூகம் உருவாக்கியிருக்கிறது.
අපි මේ හැරවුම ඉතාමත් හොඳ සුනම්‍ය ලෙස නම්‍යතාවෙන් යුතුව මේ හැරවුම ගන්න අපි සූදානම්.
எனவே இந்த சமூகத்தை மீண்டும் குணப்படுத்த வேண்டும். இந்த சமூகத்தில் புதிய நெறிமுறையும் புதிய மதிப்பு முறையும் உருவாக்கப்பட வேண்டும்.
හැබැයි සුනම්‍ය ලෙස නම්‍යතාවෙන් මේ හැරවුම ගන්න කවර හෝ කෙනෙක් බාධා කරනවා නම් දෘඪ ලෙස දැඩි ලෙස මෙම හැරවුම ගන්න අපි සූදානම්.
எமது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் சமூகத்திற்கு ஒரு புதிய நெறிமுறை கட்டமைப்பையும் மதிப்பு கட்டமைப்பையும் உருவாக்குவோம். வாகன விபத்துக்களை குறைக்க வேண்டும். அதற்காக நான் முதலில் சட்டத்தின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை, மக்கள் மீதே நம்பிக்கை கொண்டுள்ளேன்.
මේ සමාජයේ යලි සුවපත් කළ යුතුයි. ඒ වගේම අපේ රටේ පුරවැසියන් තමන් වෙළඳපොළෙන් මිලදී ගන්න ආහාර වේලක් පිළිබඳ විශ්වාසයක් තිබෙනවාද?
அதற்காக மக்களின் ஒத்துழைப்பும் தலையீடும் அவசியம். அவர்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாம் சட்டத்தை நடைமுறைப்படுத்த தயார். மிகவும் நெகிழ்வுத்தன்மையுடன் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த நாம் தயார்.
ඒ නිසා අපේ රටේ පුරවැසියන්ට වසවිසකින් තොර ආහාර වේලක් ලබා දීමේ වගකීම රාජ්‍යයට තිබෙනවා.
நெகிழ்வுத்தன்மையுடன் இந்த திருப்புமுனையை ஏற்படுத்த எவரேனும் தடையாக நிற்கும் பட்சத்தில் இந்த சமூகத்தை மீண்டும் குணப்படுத்த கடுமையான முறையில் திருப்புமுனையை ஏற்படுத்தவும் நாம் தயார்.
ඒ වගකීම ඉටු කිරීමත් මේ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන ඇතුලේ ඇතුළත් තිබෙනවා.
அதேபோல் எமது நாட்டின் பிரஜைகளுக்கு தாம் சந்தையில் கொள்வனவு செய்யும் உணவுப் பொருட்கள் குறித்து நம்பிக்கை உள்ளதா?
ඒ වගේම සමාජයක් විසින් අපේ රටේ පුරවැසියන්, අපේ රටේ ආබාධිත ප්‍රජාවන් බලා ගත යුතුයි.
அதனால் எமது நாட்டு பிரஜைகளுக்கு விஷமற்ற உணவுப் பொருட்களை வழங்கும் பொறுப்பு நாடு என்ற வகையில் எமக்கு இருக்கின்றது.
ඒ සමාජ යුක්තිය පිළිබඳ ප්‍රශ්නය.
பொறுப்பை நிறைவேற்றுவது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் உள்ளடங்கப்பட்டுள்ளது.
අපිට ඔහු වැඩිහිටි භාවයට පත් වූ හේතුව මත
மேலும் ஒரு சமூகத்தினால் நமது பிரஜைகள் நம் நாட்டின் அங்கவீனமுற்ற சமூகங்கள் என்பவற்றை பராமரிக்க வேண்டும்.
සමාජයෙන් කොන් කිරීමට භාජනය කළ හැකිද? ඔහු ආබාධිතයෙක් වූ නිසා ඔහු සමාජයේ සම පංගුකරුවෙක් සම පංගුකරුවෙක් වෙනවා වෙනුවට සමාජයෙන් පිටමන් කරන කෙනෙක් බවට පත් කළ හැකිද?
இது சமூக நீதி தொடர்பான பிரச்சனையாகும். வயது முதிர்ந்தவர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்க முடியுமா? அவர்கள் அங்கவீனமடைந்துள்ளதால் சமூகத்திற்கு பங்களிப்பவராக இல்லாமல் இருப்பதால் அவர்களை ஒதுக்கி வைக்க முடியுமா?
එහෙම සමාජයක් කවදාවත් යහපත් සමාජයක් බවට පත් වෙන්නේ නැහැ.
அப்படி சமுதாயம் ஒருபோதும் நல்ல சமுதாயமாக மாறாது.
තමන්ගේ ආසන්නයේ ඉන්න ආබාධිතයා, ආබාධිත ප්‍රජාව, තමන්ගේ ආසන්නයේ ඉන්න වැඩිහිටියා, තමන්ගේ ආසන්නයේ ඉන්න කාන්තාව, තරුණිය,
தங்களுக்கு அருகிலுள்ள மாற்றுத்திறனாளி சமூகம், தங்கள் அருகிலுள்ள முதியவர்கள், தங்கள் அருகில் இருக்கும் பெண்கள், இளைஞர்கள் மீது இந்த சமூகத்திற்கு கருணை இல்லை என்றால், அந்த சமூகம் குறித்து அன்போ அக்கறையோ பராமரிப்போ இல்லாவிட்டால் அந்த சமுதாயம் நல்ல சமுதாய சமுதாயமாக மாறாது.
ඇය පිළිබඳව සහකම්පනයක් නැත්නම්, ඒ ප්‍රජාවන් පිළිබඳ ආදරයක්, ලෙන්ගතුකමක්, රැකගැනීමක් පිළිබඳව අවධානයක් නැත්නම්, ඒ සමාජයේ
அந்த சமூகம் பிறரை பற்றி குறிப்பிடத்தக்க அளவில் சிந்திக்காத கொடூரமான மனப்பான்மை உள்ள சமூகமாகும்.
යහපත් සමාජයක් නෙවෙයි.
எனவே அந்த சமூகத்தின் புதிய மனப்பான்மை உருவாக்க வேண்டும்.
ඒ සමාජයේ සැලකිය යුතු ප්‍රමාණයකින් අනෙකා ගැන නොහිතන පුරිරු හිත් ඇති සමාජයක්.
பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். நம் நாட்டில் நீண்ட காலமாக குடிமக்கள் மத்தியில் பொது சொத்துக்கள் தொடர்பில் சிறப்பான மனப்பாங்கு காணப்பட்டது.
ඒ නිසා අපි යලි සමාජයේ අලුත් ආකල්ප පද්ධතියක් නිර්මාණය කළ යුතුයි.
ஆனால் இன்று என்ன நடந்துள்ளது என்றால், தனது தனிப்பட்ட சொத்துக்களின் மீதுள்ள மதிப்பு தொடர்பான உணர்வு பொது சொத்துக்களை பாதுகாப்பதில் இல்லை.
ඒ වගේම පොදු දේපළ ආරක්ෂා කිරීම. අපේ රටේ දීර්ඝ කාලයක් පොදු දේපළ පිළිබඳ පුරවැසියන්ගේ ඉතාමත් යහපත් ආකල්ප.
அரச சொத்தை உருவாக்குவதில் அதன் பொது சொத்துக்கள் மீதான அனைவரினதும் தேவை பற்றிய உணர்வு உள்ளது.
හැබැයි අද සිදු වී තිබෙන දේ තමයි තමන්ගේ පෞද්ගලික දේපලක් ආරක්ෂා කරනවා ලෙස සමාජ ජීවත් වෙන ජාතික වත්කම්, ජාතික දේපළ ආරක්ෂා කරන්නේ නැහැ.
அதனை தமக்காக மாத்திரம் பாதுகாப்பது கிடையாது. இவை அனைத்தும் தற்காலத்தில் வாழும் நம் தலைமுறைக்காக மாத்திரமா? இல்லை, இவை யாவும் எமது தலைமுறையில் தலைமுறையுடன் அழிந்து விடுமா? எதிர்கால சந்ததிக்காக இவற்றை பாதுகாப்பது தற்போதைய தலைமுறையின் பொறுப்பாகும்.
එය තමන්ගේ දේපලක තියෙන වටිනාකම පිළිබඳව හැඟීමකින් පොදු දේපළ පිළිබඳ කටයුතු කරන්නේ නැහැ.
அதனால் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் இதனை செயற்படுத்த தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக அரச இயந்திரம் மற்றும் அரசியல் அதிகாரத்தினை மிக விரைவான செயல்திறனுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை நாம் அறிவோம்.
රාජ්‍යයක් නිර්මාණය කරන්න නම් එම ජාතික වත්කම් පිළිබඳව හැම කෙනාටම අවශ්‍යයි හැඟීමක් ඒ ආරක්ෂා කිරීම පිළිබඳව.
ஒவ்வொரு குடிமகனும் தனக்கு ஒதுக்கப்பட்ட பொறுப்புகள் பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ තමන්ට පමණක් නොවේ.
பொறுப்பை புறக்கணித்தால் ஒருவரின் பொறுப்பின் எடை சரிந்துவிடும்.
මේ සියල්ල අයිති මේ වෙලාවේ ජීවත් වෙන අපේ පරම්පරාවට විතරද?
எனவே இந்த கட்டமைப்பு பல்வேறு அரச, அரசியல், தனியார் துறை என பல்வேறு கட்டமைப்புகள் மீது கட்டமைக்கப்பட்டு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
අපේ පරම්පරාවට මේ සියල්ල විනාශ කොට මිය යා හැකිද? මේ පරම්පරාවේ වගකීම තමයි අනාගත පරම්පරාව වෙනුවෙන් ඒවා ආරක්ෂා කොට දීම.
இந்த கட்டமைப்பின் அங்கத்தவர்கள் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றாவிட்டாலோ அல்லது அந்த பொறுப்பை கைவிட்டாலோ அந்த பொறுப்பை புறக்கணித்தாலோ அது கட்டமைப்பிற்கே மிகவும் தீங்கு விளைவிக்கும் சூழ்நிலையை உருவாக்குகின்றது.
ඒ නිසා ඒ වෙනුවෙන් ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන ඇතුලේ ක්‍රියාත්මක වෙනවා. ඒ වගේම අපි දන්නවා විශේෂම රාජ්‍ය යාන්ත්‍රණය දේශපාලන අධිකාරිය ඉතාමත් වේගවත් කාර්යක්ෂමතාවයන්ට ගෙන යනවා.
எனவே நீங்கள் உங்கள் பொறுப்பிற்கு பொறுப்பு கூற தயாராகுமாறு குறிப்பாக அரச சேவையிடம் கேட்கிறோம். அதற்கு இன்னும் பல முன்னுதாரணங்கள் உள்ளன.
හැම පුරවැසියක්ම තමන්ට පැවරී තිබෙන වගකීමට වග විය යුතුයි.
இன்று இலங்கையில் பொருளாதார ரீதியாகவும் பாதுகாப்பு விடயத்திலும் மிக முக்கியமான பல துறைகளை நிர்வகிக்கும் நிறுவனங்களை எமது அரசாங்கம் கொண்டுள்ளது. அந்த நிறுவனங்களின் பெரும்பாலானவை நிறுவனங்களின் தலைவர்கள் தாமாகவே முன்வந்து தொண்டர் அடிப்படையில் பணியாற்றுகின்றனர்.
කිසිවෙක් ඒ වගකීම පැහැර අරින්නේ නැහැ. කිසිවෙක් තමන්ගේ වගකීමේ බර නොසලකා හරින්නේ නම් දේහය කඩා වැටෙනවා.
ஏர் லங்காவின் தலைவரை போன்றே டெலிகாம் நிறுவனத்தின் தலைவர், போர்ட் சிட்டி நிறுவனத்தின் தலைவர், முதலீட்டு சபையின் தலைவர், எதிர் எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் போன்ற பல திறமையானவர்கள் மிகவும் தொழில்முறை திறன்களை கொண்டுள்ளவர்கள் தொண்டர் அடிப்படையில் பணியாற்றுகின்றனர்.
නිසා මේ දේහය ශක්තිමත් වී තිබෙනවා. මේ දේහය ගොඩනැගී තිබෙනවා. විවිධ රාජ්‍ය දේශපාලන පෞද්ගලික අංශ ව්‍යුහයන් මත තමයි මේ දේහය ගොඩනැගී තිබෙන්නේ.
அதே போன்று தனிப்பட்ட ரீதியில் நோக்கினால் எனது ஆலோசகர்கள் மூவரும் அரசிடமிருந்து ஒரு ரூபாய் கூட சம்பளம் பெறாமல் பணியாற்றுகிறார்கள்.
ඒ දේහයේ ඉන්න සමාජිකයින් තමන්ට පැවරී තිබෙන වගකීම ඉටු කරන්නේ නැත්නම්, ඒ වගකීම අත්හරිනවා නම්, ඒ වගකීම නොසලකා හරිනවා නම්, ඒ දේහයටම විශාල හානිකර තත්ත්වයක් නිර්මාණය වෙනවා.
டிஜிட்டல் மயமாக்கல் அனுபவம் உள்ள இலங்கையின் மிகச்சிறந்த சிரேஷ்ட நிபுணரான அவர் தொண்டர் அடிப்படையில் பணியாற்றுகின்றார். அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி தொடர்பான அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த அவர் அத்துறையில் பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார்.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම රාජ්‍ය සේවයෙන් අපි ඉල්ලා හිටිනවා ඔබ ඔබගේ වගකීමට වග වෙන්න සූදානම්.
அவர் தொண்டர் அடிப்படையில் பணியாற்றுகின்றார். பொருளாதாரம் தொடர்பில் நிறைய நடைமுறைகள் அனுபவங்களையும் கொண்டிருக்கும் அவர் தொண்டர் அடிப்படையில் பணியாற்றுகின்றார். இவ்வாறான அரசியலில் தான் நம் நாட்டுக்கு தேவை.
ඒ සඳහා ආදර්ශයන් ඕනතරම් අද ඉදිරිපත් වී තිබෙනවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்ப இதுபோன்ற புதிய அனுபவங்களை கொண்ட மாற்றம் வேண்டும்.
අද අපේ ආණ්ඩුවේ ලංකාවේ ආර්ථික වශයෙන් සහ
சம்பளம் பெறாமல் ஒரு மணி நேரம் யாரும் வேலை செய்ய மாட்டார்கள் என்ற நிலையில் இந்த புதிய அனுபவம் காணப்படுகின்றது.
ආරක්ෂාව පැත්තෙන් ගත්තත් ඉතා වැදගත් ක්ෂේත්‍ර ගණනාවක් මෙහෙයවන ආයතන තිබෙනවා.
ஆனால் அவர்கள் தங்கள் அறிவையும் நேரத்தையும் உழைப்பையும் உயர்ந்த தொழில்களையும் விட்டுவிட்டு தொண்டர் அடிப்படையில் பணியாற்ற தொடங்கியுள்ளனர்.
ඒ ආයතනවල විශාල ප්‍රමාණයක් එහි සභාපතිවරු ස්වේච්ඡාවෙන් වැඩ කරනවා.
ஒரு சிறந்த முன்மாதிரி நம் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நாம் எழுச்சி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன்.
එයා ලංකාවේ සභාපතිවරයා,
இதனை கடைசி சந்தர்ப்பம் என்று நான் ஒருபோதும் கூற மாட்டேன்.
ඒ වගේම ටෙලිකොම් ආයතනයේ සභාපතිවරයා, ඒ වගේම පෝට් සිටි ආයතනයේ සභාපතිවරයා, ආයෝජන මණ්ඩලයේ සභාපතිවරයා,
மக்களுக்கு கடைசி சந்தர்ப்பம் என்று சந்தர்ப்பம் கிடையாது. மக்களுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு தேசமாக ஒரு நாடாக எழுந்து நிற்பதற்கு வாய்ப்பு இன்று கிடைத்துள்ளதாக நாம் நினைக்கின்றோம்.
ගෑස් සමාගමේ සභාපතිවරයා, මේ ආදී විශාල ප්‍රමාණයක් ඉතාමත් වෘත්තීමය හැකියාවන් තිබෙන, දක්ෂතාවයන් තිබෙන පිරිස් අද අපේ ආයතනවල ස්වේච්ඡාවෙන් වැඩ කරන තැනට ඇවිල්ලා තිබෙනවා.
இந்த நாட்டின் பிரஜைகளிடம் நான் கேட்பது என்னவென்றால், இந்த வாய்ப்பை தவறிட தவறவிடப் போகிறீர்களா? இந்த வாய்ப்பை உறுதியாக புரிந்து கொண்டு நம் நாட்டை முன்னேற்றத்திற்காக தங்கள் பங்கை ஆற்ற தயாரா என்ற கேள்வியை உங்களிடம் கேட்கின்றேன். இது வெறும் நாட்டின் அரசின் பொறுப்பு மட்டும்தானா?
ඒ වගේම පෞද්ගලිකව ගත්තොත් මාගේ උපදේශකවරු තුන්දෙනෙක් පත් කර තිබෙනවා.
இது வெறும் அரசியல் நிகழ்ச்சி நிரலா? இல்லை, இது ஒரு கூட்டு முயற்சி. உலகின் பல்வேறு நாடுகள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் சவால்களை எதிர்கொண்டுள்ளன.
ඒ උපදේශකවරු තිදෙනාම
அதன் தொடக்கத்தில் இருந்தே சவால்கள் இல்லாமல் பயணித்த எந்த ஒரு நாட்டையும் உலகில் கண்டுகொள்ள முடியுமா என்று நான் உங்களிடம் கேட்கின்றேன்.
රජයෙන් රුපියලකවත් වැටුපක් නොගෙන වැඩ කරනවා.
உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் சவால்களை எதிர்கொண்டுள்ளன.
ඩිජිටල් කරණය පිළිබඳව අත්දැකීම් තිබෙන ලංකාවේ බිහිවුණු ශ්‍රේෂ්ඨතම විද්වතුන් ඔවුන් ස්වේච්ඡාවෙන් වැඩ කරනවා.
அந்நாட்டின் அரசியல் அதிகாரம், அரசு இயந்திரம் மற்றும் பொதுமக்கள் கூட்டாக எழுந்து அந்த சவால்களை சமாளித்து வெற்றி பெற்றுள்ளனர்.
විද්‍යා පර්යේෂණ පිළිබඳව
எனவே நாம் நீண்ட வரலாற்றிற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை.
ඇමරිකන් දුස්වන විශ්වවිද්‍යාලයේ වැඩ කරන ඒ ක්ෂේත්‍ර පිළිබඳව පර්යේෂණ ගණනාවක් කරලා තිබෙනවා.
கடந்த இருபதாம் நூற்றாண்டை மட்டும் நாம் நினைத்து பார்த்தால் ஆசியாவில் அமைந்துள்ள ஏராளமான நாடுகள் இந்த கூட்டுச் செயற்பாட்டினால் எழுச்சி பெற்றுள்ளன.
ඔවුන් ස්වේච්ඡාවෙන් වැඩ කරනවා.
ஆனால் நாம் என்ன செய்துள்ளோம்?
ආර්ථිකය පිළිබඳව ප්‍රායෝගික අත්දැකීම් ගණනාවක් එක්රැස් කරලා තිබෙනවා.
சண்டையிட்டுக் கொண்டு ஒருவருக்கொருவர் அவநம்பிக்கையை உருவாக்கி இனவாத மதவாதமிக்க அசிங்கமான அரசியல் சூதாட்டத்தில் நமது பொது சமூகத்தை புதைத்து ஒருவருக்கொருவர் அவநம்பிக்கையும் குரோதத்தையும் வெறுப்பையும் வளர்க்கும் ஆட்சியை செய்துள்ளோம்.
ඔවුන් ස්වේච්ඡාවෙන් වැඩ කරනවා. අපේ රටට අවශ්‍යයි එහෙම දේශපාලනයක්. මේ රට ගොඩනැගීමට එවැනි නවුම් අත්දැකීම් සහිත පරිවර්තනයක් අවශ්‍යයි.
மக்கள் ஒருபோதும் ஒன்றுபட்டு நிற்க தயாராக இல்லை என்றால் இந்த சவாலில் இருந்து எம்மால் மீள முடியாது.
ඒ අත්දැකීම්, ඒ අලුත් අත්දැකීම් කිසිවෙකුට
அதனாலேயே எமக்கு எழுந்து நிற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அனைத்து பிரிவினைகளையும் முடிவுக்கு கொண்டு வர நாம் தயாராக உள்ளோம்.
තමන්ගේ කාලයෙන් පැයක්
நாம் ஒன்றாக இலங்கையில் பிறந்தவர்கள் என்ற வகையில் இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாம் ஒன்றிணைய தயாராக உள்ளோம்.
මුදලක් ලබා ගන්නේ නැතුව වැඩ වැඩ කරන තත්ත්වයට, වැඩ නොකරන තත්ත්වයක්, ඒක ලබා ගන්න නැතුව වැඩ කරන්නේ නැති තත්ත්වයක් මතුවී තිබෙනවා.
எனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை பொதுமக்களின் செயலூக்கமான பங்களிப்புடன் மட்டுமே வெற்றி கொள்ள முடியும்.
හැබැයි තමන්ගේ දැනුම, තමන්ගේ කාලය, තමන්ගේ ශ්‍රමය, තමන්ගේ ඉහළ රැකියාව අත්හැරලා ස්වේච්ඡාවෙන් වැඩ කරන්න පටන් අරගෙන තිබෙනවා.
இல்லையெனில் அரசாங்கத்தினாலும் அரசாங்கம் இயற்றும் சட்டங்களால் மட்டும் அரசால் நியமிக்கப்படும் அதிகாரிகளால் மாத்திரம் இதனை முழுமைப்படுத்த முடியாது. இதற்காக அரசாங்க பொறிமுறை தேவை.
ඒ ඉතාමත් කුඩා ආදර්ශයක් අපේ රට ගෙන දෙමින් තිබෙනවා.
அதற்காக பதினெட்டு பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணி ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා මම ඔබට කියනවා, අපිට නැගිටින්න අවස්ථාව ලැබී තිබෙනවා.
அனைவரும் தொண்டர் அடிப்படையில் பணியாற்றுகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
මා කිසිසේත්ම අවසාන අවස්ථාව කියන්නේ නැහැ.
மேலும் இந்த நோக்கத்திற்காக கிளீன் ஸ்ரீலங்கா செயலாக்கத்தை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம்.
මිනිසුන්ට අවසාන අවස්ථාව කියලා අවස්ථා නැහැ.
மேலும் கிராமம் வரை மக்களை சென்று திரட்டுவதற்கான கிளீன் ஸ்ரீலங்கா சபைகளை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம்.
මිනිසුන්ට අවස්ථා තිබෙනවා. අපි හිතනවා අද ජාතියක් හැටියට රටක් හැටියට නැගිටින්න අපිට අවස්ථාව තිබෙනවා.
இந்த திட்டம் எப்போது முடிவடையும்? இது நிறைவடையும் திட்டமல்ல, இது மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படும்.
මා මේ රටේ පුරවැසියන්ගෙන් ඉල්ලා සිටින්නේ මේ අවස්ථාව අත්හරිනවද?
உலகின் புதிய நிலைமைகளுக்கு ஏற்ப மீண்டும் மீண்டும் தன்மை மாற்றிக்கொண்டு அரசை மாற்றியமைக்கும் ஒரு வேலை திட்டம்.
මේ අවස්ථාව දැඩිව ග්‍රහණය කොටගෙන අපේ රටත් අපේ ජාතියත් යලි නගා සිටුවීම සඳහා තමන්ගේ කාර්යභාරය ඉටු කරන්න සූදානම්ද කියන ප්‍රශ්නේ තමයි මා ඔබගෙන් අහන්නේ.
இது ஓரிரு வருட திட்டமல்ல. உலகம் வேகமாக மாறி வருகின்றது. உலகம் பாரிய சாதனைகளை அடைந்து வருகின்றது. சமூக மனப்பான்புகள், புதிய பெறுமதிகள் மற்றும் புதிய மதிப்பு கட்டமைப்புகள் தொடர்ந்து வளர்ந்து வருகின்றன.
මේ හුදු
அந்த விடயங்களை எல்லாம் உள்வாங்கிய புதிய இலங்கை தேசம் இந்த நாட்டில் கட்டியெழுப்பப்படுகின்றது.
රාජ්‍යයක ආණ්ඩුවක විතරක් වගකීමක්. මේ හුදු දේශපාලන න්‍යාය පත්‍රයක් නැහැ.
குறிப்பாக இந்த முயற்சிக்காக தனியான நிதியம் ஒன்றை நிறுவுகின்றோம்.
මේ සාමූහික ප්‍රයත්නයක්.
இந்நாட்டு குடிமக்கள் அந்த நிதியத்திற்கு பங்களிக்கலாம்.
ලෝකේ විවිධ මේ ආසියාවේ පිහිටි රාජ්‍ය විශාල ප්‍රමාණයක් මේ සාමූහිකත්වයේ පණිවිඩය මත නැගිටලා තිබෙනවා.
நிதி அமைச்சினால் மேற்பார்வை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்பணி நாம் கூட்டு முயற்சியுடன் வெற்றி கொள்ள வேண்டிய பணியாகும். அதற்காக அனைவரையும் ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன்.
හැබැයි මේ සියල්ලට වඩා යහපත් ඉටු කරන්න පුළුවන් නම් මේ අවුරුද්ද සුබ අලුත් අවුරුද්දක් බොහොම ස්තුතියි.
இவற்றை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். இந்த வருடம் இனிய வருடமாக அமைய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.